திரு கனகராஜ் அவர்களிடமிருந்து போகணும்னு நினைக்கிறேன். ஒரு சம்பவம் நடந்தது. இந்த கூட்டணி அமைப்பதற்காக, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அமைப்பதற்காக நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பேச சொல்லி ஒரு கடிதம் எழுதி அதில் பேச சொல்லியிருந்தேன். அவரும் பேசுகிறாரு. சி.வி. சண்முகம் அவர்களை வைத்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த கூட்டணி அமையக்கூடிய சூழல்ல ரெண்டு பேரும் வந்து என்னுடைய காலை பிடித்து கொண்டு அழுதார்கள். அப்போது முத்து உதிர்த்ததை போல ஒரு பொன்னான வார்த்தைகளை அன்புமணி சொன்னாரு. இந்த கூட்டணி அமையலைன்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கணும் என்று சொன்னார் என்று ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அதற்கு பின்னாடி வெளியில பார்த்தா பாரத் மாதா கி ஜேன்னு ஒரு குரல் கேட்குது, கூட்டணியே மாறி இருக்கு என்கின்ற தன்னுடைய இயலாமையை கூட்டத்தில் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார். இது வந்து மகன் மீது பழி போடுவதற்காக இல்லை திருப்பி அந்த பவர் சர்க்கிளை தன்னுடைய கையில் வைத்துக் கொள்வதற்காக அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணுமா? இன்னொரு பக்கம் ஐயா தான் எங்களுக்கு வழிகாட்டி, சமூக நீதி காவலர் என்றெல்லாம் அவரை விட்டு கொடுக்காம அன்புமணி அவர்கள் மேடையில் பேசுறாரு. ஆனாலும் பொதுக்குழுவின் படி இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி நான் தலைவராக இருக்கிறதுனால என்னுடைய பணியை செய்யறேன்னு அவர் சொல்றாரு. இதை எப்படி நம்ம பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, நான் இதை வேறு விதமாக பார்க்குறேன். இது அப்பா மகனுக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை அல்ல.
ஓ,
இன்னைக்கு பாஜகவோட போகணும்னு காலை பிடிச்சிக்கிட்டு அழுதாங்கங்கிறதுக்கு திரு அன்புமணி ராமதாஸ் ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? மற்ற விஷயத்துக்கெல்லாம் பதில் சொன்னார், அந்த விஷயத்துக்கு பதில் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இதில் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அவங்களோட கூட்டணி சேர்கிற கட்சிகளை அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருந்தே உடைப்பாங்க பாஜகவோட. நீங்கள் அஜித் பவார், சரத்பவார் உறவினர்கள் தான், ஆனால் உடைச்சாங்க. ரொம்ப சிவசேனாவில் ஏற்கனவே ஒரு உடைப்பை ஏற்படுத்துனாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் ரொம்ப இவருக்கு லெப்டினண்ட்டாக இருந்த ஏக்நாத் ஷிண்டேயை வச்சு உடைச்சாங்க. சில கட்சிகளை உடைப்பாங்க. அப்புறம் ஜனநாயக ஜனதா கட்சின்னு ஒன்று நீங்கள் ஹரியானாவில் அது கூட்டணி மந்திரி சபை தான் இருந்தது. துணை முதலமைச்சராக நீங்கள் துஷ்யந்த் சௌத்தாலாலாம் இருந்தார். அந்த கட்சி என்னாச்சு? அந்த ஒரு ஆட்சி முடிகிறதுக்குள்ளேயே அதை உடைச்சிட்டாங்க. எனவே நீங்கள் இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா சிவசேனா, தேசியவாத congress, JJP, AIADMK, Gorkha National Front, Akali Dalam, இவங்க கூடவே இருந்த பஸ்வானுடைய கட்சி எல்ஜேபி என்று நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சில கட்சிகளை அப்படியே உடைப்பாங்க, அசாம் பரிஷத் மாதிரியான கட்சிகளை அப்படியே விழுங்கிடுவாங்க. ஸோ இவங்களுடைய அந்த தந்திரம் அல்லது திருதராஷ்டிர ஆலிங்கனத்துக்கு ஈடு கொடுக்கறது மாதிரி இவங்க இருக்க மாட்டாங்க. எனவே bjp தன்னுடைய திருவிளையாடலை
இல்ல, சில கட்சிகள்ல அது குடும்ப சண்டையாகவும் பார்க்கப்படுது இல்ல. இப்போ இதனுடைய ரெலவன்ஸாவே கண்டெம்பரரியா நம்ம பார்த்தோம்னா பீகார்ல யாதவ் என்ன பண்ணாரு, அப்புறம் நேற்று கவிதா என்ன சொன்னாங்க பிஆர்எஸ் கட்சிக்குள்ள அப்படின்லாம் பார்க்குறப்ப குடும்ப நபர்கள் கட்சிக்குள்ள இருக்கும்போது அது ஒரு ஈகோ பிரச்சனையாகவோ ஒரு குடும்ப சண்டையாகவோ மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இல்ல பின்னாடி இருந்து இது போல ஒரு ஃபோர்ஸ் இயக்கிறதுனாலதான் இந்த சண்டையே வருது அப்படிங்கிறது சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிற ரெண்டுக்கு பின்னாலையும் என்ன இருக்குங்கிறது எனக்கு இப்போ தெரியல. நம்ம தெரியாமல் யூகத்தின் அடிப்படையில் பேச முடியாது.
ஓகே.
நான் சொல்கிறதெல்லாம் இதுக்கு முன்னால் நடந்த பிறகு அவங்க எப்படி மாறினாங்க என்பதோடு சேர்த்து தான் நான் அந்த விஷயத்தை பேசுகிறேனே தவிர யூகத்தின் அடிப்படையில் ஆமாம் கவிதா சொல்லியிருக்காங்க என்று நான் அதை அப்படி போக மாட்டேன். அது இன்னும் கொஞ்சம் அது வெளிப்படையாக தெரிந்த பிறகு நாம் பேசலாம். ஆனால் ஒன்றே ஒன்று அவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, அந்த அடுத்து கெடுப்பது என்பதை அவர்கள் தொடர்ச்சியாக வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் தான் நான் சொல்கிற எல்லாம் அடங்கும். நீங்கள் வந்து அந்த கட்சியை இர்ரெலவெண்ட்டாக மாற்றுவாங்க சில நேரத்தில். மாயாவதி இப்போ அந்த சீனில் இருக்காங்களா? மாயாவதி தனிச்சு நின்று வெற்றி பெற்றாங்கல்ல, அப்புறம் bjp யோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்கல்ல, அதுக்கு பின்னால் அவங்களுடைய ரெலவன்ஸ் என்னாச்சு? ஆக்சுவலாக ஒன்ஸ் அது ஒரு பெரிய அளவுக்கு வட மாநிலங்களில், இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவில் கூட அவர்கள் கால் பதிப்பார்கள் என்று எதிர்பார்த்தது. கூர்க்கா நேஷனல் ஃப்ரண்ட்டு தனி கூர்க்கா நாடு வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஜஸ்வந்த் சிங்னு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருந்தார். அவரை மொத மொத அவரை வந்து டார்ஜிலிங்கில் இருந்து எம்பியாக கொண்டு வந்தது கூர்க்கா நேஷனல் ஃப்ரண்ட். இன்றைக்கி அந்த கட்சி இருக்கா? ஆனால் பாஜக அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சுங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கூட்டணி சேர்ந்த கட்சிகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கபலீகரம் பண்ணிடுவாங்க. கூட்டணி சேராத கட்சிகளை அதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை உடைச்சிருவாங்க. இது எல்லா காலத்திலும் அவங்க இப்போ இதில் கூட அவர் பிரதானமாக சொல்கிற விஷயம் என்னது, மற்ற விஷயங்களுக்குள்ளே அவர் போகலை. ஒன்று, 2024 தேர்தலுக்கு முன்னதாக நான் அதிமுகவோடு போகலாம் என்று நினைச்சிருந்தேன். அப்படி போயிருந்தால் ஒரு 2-3 சீட்டு பாமக ஜெயிச்சிருக்கோம், ஒரு 6-7 சீட்டு வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கோம். ஆனால் வந்து காலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் bjp யோடு சேரவில்லை என்றால் நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் கொல்லி வைக்க வேண்டியது இருக்கும் என்று தன் அப்பாவிடமே சொல்கிறது அல்லது மருமகளே தன்னுடைய மாமனாரிடம் சொல்வது என்பது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியலையா? பிரேக் பண்ணி போகிறது, இல்லை உங்களுக்கு எனக்கும் பிடிக்கலை, நான் பிரேக் பண்ணிவிட்டு நான் போகிறேன் என்று சொல்வது ஒரு ரகம் என்றால் இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இது அதிமுகவுக்கும் நான் இன்றைக்கி சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கவலையாக எனக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகளில் திமுகவும் அதிமுகவும் தான். இன்றைக்கி அவங்க அதிமுக போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இதுக்குள்ளே மெசேஜ் இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் இந்தியாவில் எந்த கட்சியை அவங்க விட்டு வச்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ டிஆர்எஸ் வர வந்துட்டாங்க. நீங்கள் வந்து டிஆர்எஸுக்கு பின்னால் என்ன இருக்குங்கிறத நம்ம ஃபர்தராக பார்த்தோம்னா தெரியும். இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில்
இல்ல, கவிதா சொல்றாங்க அவர் ராமாராவ் வந்து பிஜேபியோடு இந்த கட்சியை இணைக்கணும்னு நினைக்கிறாரு, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நான் வந்து இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் வேண்டுமானாலும் சிறையில் இருக்க தயார் அப்படின்னு கவிதா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க.
கரெக்டு,
அப்ப அங்கேயும் ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கோ அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு.
அதான் நமக்கு முழுவதுமாக இந்த ஸ்டோரி அன்ஃபோல்ட் ஆகிற போது அது டீட்டெயிலாக தெரியும். எனவே தான் நான் சொன்னேன், காஷ்மீரில் பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டியிலேருந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கூட்டணி வைக்கணும்னு போனார் நம்ம சரத்பவார். அந்த கட்சியை அதோட இணைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. கூட்டணிக்கு தானே நீ வரணும்னு சொல்கிற, வா என் கட்சியோடவே சேர்ந்துரு அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவங்க விழுங்கின கட்சிகள் என்று மட்டும் பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒன்று, நான் கோர்க்கா நேஷ்னல் ஃப்ரண்ட்டை சொன்னேன். அதுக்கடுத்து டிஎம்சி, அதாவது மம்தா பானர்ஜி வந்து NDAவினுடைய ஒரு அங்கமாக இருந்தாங்க. அந்த கட்சியை உடைச்சாங்க. நீங்கள் சுவேந்து அதிகாரியிலேருந்து ஒரு பெரிய டீம் அங்கேருந்து உடஞ்சி போனாங்க. அதுக்கு பின்னால் தான் அவங்க அது ஒரு இன்றைக்கி ரெண்டாவது பெரிய கட்சியாக அந்த மாநிலத்தில் இருக்காங்க என்பதை நான் மறந்து விடக்கூடாது. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இதை ஏதோ அப்பா பிள்ளை சண்டை அல்லது அவங்களுக்குள்ள அதிகார போட்டி என்று நான் பார்க்கவில்லை. ஒரு பக்கத்தில் திரு மூத்த ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த பிரச்சனையை கொஞ்சம் அவர், நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 இடஒதுக்கீடு என்பது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுலேருந்து வந்தவர். அப்போ தமிழ்நாட்டினுடைய அந்த ட்ரெடிஷனுடைய ஷேட்ஸ் எல்லாமே நீங்கள் அவர்கிட்ட பார்க்க முடியும். அப்போ அந்த வகையில் இருக்கா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. இல்லைன்னா அவர் ஏன் இப்படி சொல்கிறாரு, அதுக்கு ஏன் இவர் பதில் சொல்லாமல் இருக்கார்? அவர் சொன்னார். இதே போல் அதனுடைய பொருளாளர் கூட சில மாநாடுகளை நடத்தினாங்க. நீங்கள் அந்த மாநாடுகளுடைய தன்மையை, அதாவது நார்த் இந்தியாவிலேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து அதில் கலந்துக்கிட்ட மாநாடு.
நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்களுடைய ஆட்களை அவங்க அங்கே கொண்டு போய் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக பேச வர்றதில்ல. நண்பர் அக்னீஸ்வரன் மன்னிக்கணும், நான் அவரை சொல்ல, ஆனால் 1-2 பேர் ஏற்கனவே bjp யில் ஒரு சின்ன பொசிஷனில் இருந்திருப்பாங்க, பெருசாக தெரியாமல் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அவங்க தான் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ரஜினி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாருன்னா அதுக்கு முன்னாலேயே இவங்க ஆள் ஒருத்தர் அவரோட போய் இருப்பார். நான் இதெல்லாம் அந்த தனிநபர்களுடைய பிரச்சனை என்று பார்க்கல. ஆர்எஸ்எஸ் என்கிற ஒரு அமைப்பு ரொம்ப சீரியஸாக இதெல்லாம் என்ஜினியர் பண்ணி இதுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ஆளை வச்சுருப்பாங்க. எனவே கட்சிகள் ஆரம்பித்த நோக்கத்தை தாண்டி ஒன்று bjp க்கு சப்போர்ட் பண்ணுறியா, இல்லைன்னா உன்னை உடைச்சிருவேன் என்று ஒரு இருத்தலுக்கே போராட வேண்டிய நிலைமையை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள்.
சரி.
அதனுடைய விளைவு இது என்று நான் பார்க்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.